அண்டா செந்தில் அப்படிங்கிறது பெரிய ஒரு பிரபலமான வார்த்தையா மாறிக்கிட்டு வந்துருச்சு. இப்போ நெருக்கமான ஒரு அமைச்சரை கூப்பிடுறாரு. அந்த அமைச்சர் மூலமா அங்க இருக்கக்கூடிய திமுக ஆதரவாளர்களை கூப்பிட்டு வந்து ஒரு நூறு பேருக்கு முன்னாடி நிப்பாட்டி அங்கேயே ஒரு பேட்டியும் கொடுக்குறாரு. நீ வெளியில வா, இப்போ வந்து கை வச்சு பாரு பார்க்கலாம். திரு எஸ் ஜி சூர்யா அவர்கள் வந்துட்டு பாஜகவை சேர்ந்தவங்க வெளியில வந்திருக்காங்க. அவருடைய ஆதரவாளர்களையும் அவங்க தாக்கியிருக்காங்க. அவர் முழுக்க முழுக்க திமுக அதாவது ஆளுங்கட்சிக்கு ஆதரவாளர்னு தெரிஞ்சும் அவரை ஏன் மறுபடியும் கொண்டு வந்து அங்கே உட்கார வைக்கணும்? கடந்த ரெண்டு தினங்களா வந்துட்டு சோசியல் மீடியாலையும் சரி, டிவி செய்தி சேனல்கள்லையும் சரி ஒரு பெரிய விஷயம் வந்து போயிட்டு இருக்கு. அது எந்த மாதிரியான விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு தனியார் தொலைக்காட்சி ஒரு விவாதத்துக்காண்டி பல கட்சி சம்பந்தப்பட்ட ஆளுகளை வரவழைக்கிறாங்க. அது யார் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு திமுகல இருந்து ஒருத்தர், பாஜகல இருந்து ஒருத்தர், நாம் தமிழர், அதிமுகல இருந்து ஒரு ஒருத்தர் வர வச்சு அந்த இதில் விவாதம் வந்து ஒரு கருத்து பரிமாற்றம் நடக்கும். கருத்தை கருத்தாக எதிர்கொள்வாங்க. அதில் சில ஆக்ரோஷமான விஷயங்களும் கூட அதில் நடக்கும். அந்த மாதிரி நம்ம நிறையா பார்த்துருக்கோம். ரெண்டு நாளைக்கு முன்னாடி அந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்துச்சு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது பத்திரிகையாளர் அப்படிங்கிற பேரில் நம்ம அதனுடைய செந்தில்வேலன் செந்தில்வேலன் அவர்கள் வந்து போய் கலந்துட்டு இருக்காங்க. அதில் பத்திரிகையாளராக கலந்துக்கிட்டாங்க, பத்திரிகையாளருங்க பேரில் கலந்துக்கிட்டாரு. ஆனால் அவர் முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா, அதாவது ஆளும் கட்சிக்கு ஆதரவானவருங்கிறது நம்ம சொல்லி தெரிய வேண்டியதில்லை. ஏன்னா அவர் ஆல்ரெடி அவரே ஒரு ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காரு, நான் வந்து திமுகவோட சொம்புன்னு சொல்லாதீங்க, என்னை வந்து திமுகவுடைய அண்டான்னு சொல்லுங்க, அதுதான் எனக்கு பொருத்தமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
இப்போ இ- இவங்க இந்த மாதிரி கலைஞரை பாராட்டக்கூடியவர்களுக்கெல்லாம் ஒரு பேர் திமுக சொம்பு அப்படின்னு. நான் வந்து அப்படி என்கிட்ட சொல்றவங்க சொல்லுவேன், என்னெல்லாம் சொல்றதா இருந்தா திமுக சொம்புன்னு சொல்லாத, திமுக அண்டான்னு சொல்லு. ஏன்னா நான் இவ்வளவு ஆதரிக்கல திமுகவை, நான் இவ்வளவு ஆதரிக்கிறேன், எனக்கு அதுல எந்த தயக்கமும் இல்லை.
அந்த அண்டா செந்தில் அப்படிங்கிறது பெரிய ஒரு பிரபலமான வார்த்தையாக மாறிக்கிட்டு வந்துருச்சு. இப்போ அவர் அண்டா செந்தில்னு சொன்னாதான் எல்லாத்துக்குமே தெரியக்கூடிய லெவலில் தான் அவர் இருக்காரு. அப்போது அவரே அதை ஏற்றுக்கிட்டா அவரே அவருக்கு வச்சுக்கிட்ட பெயர் தான் அது. அது வெளியிலிருந்து யாரும் கொடுக்க கிடையாது. இப்போ அந்த விவாத நிகழ்ச்சியில வந்து பார்த்தீங்கன்னா கருத்து பரிமாற்றம் நடந்துகிட்டு இருக்கும்போது இவருடைய சுற்று வர்றதுக்கு முன்னாடி இவர் என்ன பண்றாருன்னா, இவர் இடையில வாங்கி வாங்கி ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக பல கருத்துக்களை முன் வச்சிருக்காரு. அதெல்லாம் பார்த்துட்டு அந்த மேடைக்கு கீழே இருந்து அந்த விவாத நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருந்த ஒரு பொதுவான மக்கள் இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த மாதிரி பேடிஎம் அப்படிங்கிற மாதிரி வார்த்தைகளையும் இடியாப்பம் அப்படிங்கிற மாதிரி வார்த்தைகளையும் பயன்படுத்தியிருக்காங்க. பயன்படுத்தினது வந்துட்டு அவருக்கு வந்து ஒரு கோபத்தை தூண்டியிருக்கு. அந்த கோபத்துடைய விளைவு என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, உடனே அந்த சேனலை விட்டு வெளியில வர்றாரு. வெளியில வந்து தனக்கு நெருக்கமான ஒரு அமைச்சரை கூப்பிடுறாரு. அந்த அமைச்சர் மூலமா அங்கே இருக்கக்கூடிய திமுக ஆதரவாளர்களை கூப்பிட்டு வந்து ஒரு நூறு பேருக்கு முன்னாடி நிப்பாட்டி அங்கேயே ஒரு பேட்டியும் கொடுக்குறாரு. நீ வெளியில வா, இப்போ வந்து கை வச்சு பாரு பார்க்கலாம் அப்படின்னு.
இந்த பகுதி கழகத்தைச் சேர்ந்த திராவிட முன்னேற்ற கழக முன்னோடிகள் அண்ணன் சேகர் பாபுவினுடைய தீவிர ஆஹ், என்ன சொல்றது?
இங்க நூற்று கணக்கில் வந்து வெளியில நின்றுருக்காங்க, எனக்கு தெரியாது. நூற்று கணக்கில் அவங்க வெளியில நிற்கிறாங்க, எனக்கு தெரியாது. நான் இந்த கண்ணியமற்ற நடந்து கொண்டக்கூடிய பாஜகவினர் மத்தியில அறிவார்ந்த வாதத்தை நீங்க வந்து என்ன சொல்றது, ஏதோ ஒன்றிற்கு முன்னால் வந்து முத்துக்களை இறைக்காதீர்கள் அப்படின்னு வேதத்துல ஒரு வசனம் உண்டு. அந்த மாதிரி நான் இந்த பாஜக கூட்டம் இருக்கக்கூடிய இந்த அவையில என்ன வாதத்தை வைத்தாலும் என்னை அவர்கள் பேசவிட போவதில்லைன்னு தெரிஞ்சுட்டு நான் வெளியில வந்துட்டேன். உள்ளே சப்தமிட்டு ஒரு பத்து பேர் சேர்ந்தோன்னா வீரத்தை காட்டினாங்கல்ல, அந்த வீரத்தை அவர்கள் வெளியில் காட்ட வேண்டும்.
அப்படின்னு, அதாவது ஒரு கீழ்த்தரமா ரொம்ப மோசமான ஒரு விஷயத்தை அவர் வந்து பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் வந்ததுக்கப்புறம் திரு எஸ் ஜி சூர்யா அவர்கள் வந்துட்டு பாஜகவை சேர்ந்தவங்க வெளியில வந்திருக்காங்க. அவருடைய ஆதரவாளர்களையும் அவங்க தாக்கியிருக்காங்க. அவங்க அதுக்கப்புறமா அந்த ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு அதிலிருந்து வழக்கும் பதிவு செஞ்சிருக்காங்கிற ஒரு விஷயம் நமக்கு தெரிஞ்சிருக்கு. இப்போ இதுல என்ன விஷயம் அப்படின்னா, இதுல வந்துட்டு செந்தில்வேலன் அவர்களுக்கு மட்டுமான கேள்வி கிடையாது. இது வந்து ஒரு பொதுவான ஒரு ஊடகத்துக்கு, அதாவது ஒரு செய்தி சேனலுக்கும் சேர்த்து தான் நம்ம ஒரு கேள்வி வைக்கிறோம். என்ன கேள்வி அப்படின்னா, அதாவது திமுகல இருந்து ஒருத்தரை கூப்பிட்டுருக்கீங்க, அதிமுகல இருந்து ஒருத்தரை கூப்பிட்டுருக்கீங்க, பாஜகல நாம் தமிழர் கட்சியில இருந்து ஒரு கூப்பிட்டுருக்கீங்க. நீங்களுமே ஒரு பத்திரிகையாளர் தான். நீங்க பத்திரிகை பத்திரிகைக்காரங்க தான் அவங்களை பேட்டி எடுக்க போறீங்க, அவங்களுடைய விவாத நிகழ்ச்சி நடத்த போறீங்க. இதுல சம்மந்தமே இல்லாமல் இன்னொரு பத்திரிகையாளர் எதுக்குன்னு ஒரு கேள்வி வருது. எதுக்காக அவர் முழுக்க முழுக்க திமுக, அதாவது ஆளுங்கட்சிக்கு ஆதரவாளர்னு தெரிஞ்சும் அவரை ஏன் மறுபடியும் கொண்டு வந்து அங்கே உட்கார வைக்கணும்? ஒண்ணு. அதுக்கப்புறம் ரெண்டாவது, திமுக ஆதரவாளர்னே போட வேண்டியதான், நீங்க அவர் பத்திரிகையாளர்னு அவர் சம்மந்தமே இல்லாமல் விவாத நிகழ்ச்சி கூட்ட வேண்டிய அவசியம் என்ன இருக்கு அப்படின்னு நம்ம கேட்குறோமோ இல்லையோ, பொதுவாக இப்போ பேசிக்கக்கூடிய விஷயம் தான் இருக்கு. ஏன்னா இப்போ எல்லா சோசியல் மீடியாலையும் எல்லா தரப்பட்ட மக்களும் பார்த்தா அவங்க கேட்குற விஷயம், செந்தில்வேலன் பத்திரிகையாளர்னா என்ன, அவர் ஏன் ஒட்டுமொத்தமாக ஒரே ஒரு நிகழ்ச்சி, அதாவது ஒரு ஒரு அரசுக்கு மட்டும், ஒரு ஆளுங்கட்சிக்கு மட்டும் சப்போர்ட் பண்ணி பேசுறாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள் நம்ம இப்போ மக்கள் எல்லாமே கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதுல பத்திரிகையாளர்கள், பத்திரிகையாளர் சுதந்திரம் இது எல்லாமே தாண்டி பத்திரிகையாளர் நடுநிலைன்னு ஒன்று இருக்கிறது. எது சரியோ அதை பேசுறது தான் நடுநிலை. என்ன ஏ அதாவது திமுகல இருந்து ஒருத்தர் கூப்பிடுறீங்க, அதிமுகல இருந்து ஒருத்தர் கூப்பிடுறீங்க, எல்லாத்துக்குமான கருத்துக்கள் இருக்கும், எல்லாருமே அதை சொல்லணும். அப்போ இந்த செந்தில்வேலன் அப்படிங்கிறவர் வந்துட்டு அவரே அவர் தன்னைத்தானே வந்துட்டு எப்பயுமே திமுக ஆதரவாளராக தான் காமிச்சிருக்காரு. அவர் என்றைக்குமே பத்திரிகையாளராக நடந்துக்கிட்டதே கிடையாது. நீங்கள் இது இப்போ மட்டும் இல்லை, இதுக்கு முன்னாடி ஒரு விவாத நிகழ்ச்சியில கூட கீழே இருந்து யாரோ திமுக கொத்தடிமை அப்படின்னு சொல்லி மனுஷபுத்திரன் அவர்கள் வந்து பார்த்து கேட்டாங்க. அவருக்கு அது வந்துட்டு டேய் வாய முர்றா அப்படிங்கிற மாதிரி பொது மேடையில் வச்சு பேசினாரு. அதுக்கப்புறம் மன்னிப்பும் கேட்டார் அதே மேடையில்.
நான் அறிவாளியாக இருப்பதன் காரணமாகத்தான் நான் தவெகவில் இருக்கவில்லை, நான் நாம் தமிழர் கட்சியில் இருக்கவில்லை, நான் அதிமுகவில் இருக்கவில்லை, நான் பாஜகவில் இருக்கவில்லை. ஏன்னா அதனால்தான். டேய் இருடா, டேய் வாயமுறா.
இந்த மாதிரி தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டே வருது. அதாவது பொது இடங்களில் ஒரு ஒரு நீங்கள் ஒரு கருத்தை தெரிவிக்க போறீங்கன்னா அதுக்கு எதிர்கருத்து வரத்தான் செய்யும். அதை நீங்கள் கருத்தை கருத்தாக தான் எதிர்கொள்ளணும். இல்லை அப்படின்னா அதே இடத்துல அவங்க வந்துட்டு இந்த மாதிரி இந்த மாதிரி பேசுறது தப்பு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கண்டிச்சிருக்கலாம். இல்லைன்னா அவங்க வச்சு ஒருங்கிணை பண்ணக்கூடிய ஒருத்தர் இருப்பார், அவங்கள வச்சு கூட அவங்கள வந்து அமைதிப்படுத்திருக்கலாம். இல்லை அவங்கள வெளியேற்ற கூட செஞ்சிருக்கலாம். அதை விட்டுட்டு நீங்கள் வந்துட்டு ஒரு ஒரு தேர்ட் கிரேட் ரவுடி மாதிரி நீங்கள் வந்து நடந்துக்கிட்டீங்க. அதாவது வெளியில் போயிட்டு ஒரு நூறு பேர்த்த கூப்பிட்டு வச்சுக்கிட்டு நான் அடிக்கிறேன், நீ வந்து என்னை தொட்டு பாரு அப்படிங்கிறதெல்லாம் வந்துட்டு ஒரு பத்திரிகையாளருக்கு வந்து அழகே கிடையாது. அதாவது நீங்கள் பத்திரிகையாளரே கிடையாது எங்களெல்லாம் கேட்டால். ஏன்னா நீங்கள் வந்துட்டு நீங்களே சொல்கிறது தான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறது. நான் வந்துட்டு திமுகவோட சொம்பு இல்லை, நான் திமுகவோட அண்டான்னு சொல்லியிருக்கீங்க. நாங்கள் திமுகவோட அண்டான்னு கூட சொல்ல முடியாது. இப்போ வந்துட்டு திமுகவோடைய தேக்ஸான்னு தான் சொல்லணும்.